வணக்கம். அன்னமும் அசைந்தான தாராமொழிகளும் உன்னதமில்லை இந்த மன்னனுடைய ஆட்சியிலே. வான் நோக்கி வாழ் இந்த வையகமல்ல மன்னவன் கோல் நோக்கி வாழ்வது குடி என்ற வள்ளுவர் உரைப்படி நான் சூரியகுலத்தை விடுத்து இந்த நெடுநாட்டை ஆளக்கூடிய நல சக்கரவர்த்தி பெயர் செல்வ சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஜலதார வீடு இரு சாகர துணை சார்ந்தால் குலம் என்று கொள்ளுமா குலம். அதாவது வானத்தில் மேலாம் ஒன்றாக கூடி மழையாக பொழிகிறது. அந்த மழை நீரானது கங்கையில விழக்கூடும், சாக்கடை விழக்கூடும். அது எதிர்விழுந்தால் என்ன, அது தன் இனமாக ஏற்றுக்கொள்வது சமுத்திரம். அதுபோல் நாம் செய்கின்ற தவறுகளை நாமே ஏற்றுக்கொள்வதால் மரபு. இருந்த போதிலும் அனுதினமே தன சபைக்கு வர வேண்டும் என்று இதுவரை காணவில்லை. தாய் சிட்டுக்குருவி,
ஏய் யாரா கம்யூனிட்டியா எதுக்கு இறங்கி போறப்பா? கோவம் வந்து அடிச்சுட்டு போறாரு, அதுக்கு முன்னாடி கோச்சிட்டு போறியா? கோவம் வந்து அடிச்சுட்டு போறாரு, வா ஒழுங்கா பேச அவர்கிட்ட.
இப்ப இவ்வளவு நேரம் அடிக்காரு.
எப்பா
இவ்வளவு நேரம் அடிக்காரு.
எப்படா அது?
ஓ
உங்க மேல ஒருத்தன் கை வச்சு நான் சும்மா இருப்பேனா? நானு
அதானே, நீ ஒருத்தர் பத்தினாச்ச, நீ ஒருத்தர் பண்ணாச்சா?
ஒரு அடி உன் மேல பட்டு சும்மா இருப்பனா?
இருக்க முடியுமா?
அதுக்குள்ள நீ இறங்கி போற?
டேய் எங்க போறா?
ஏன் என்ன ஏன் என்ன என்ன?
எங்க போறா? டேய் ஆமா,
ஓ ஆ
இங்க இருந்து மேல விட்டு இறங்க வாரியா?
ஆ
இந்த குறை கூத்து யார் ஆடுவாங்க? ஏய்
குறை குத்த நீ ஆளெல்லாம் வச்சுனாடு, நீ ஆளெல்லாம் வச்சுனாடு, இல்ல மருத்துவ போயிட்டு முகத்தை வச்சுட்டு இருந்தாரு.
யார் ஆடுவாங்க?
டேய்
ஆ
அப்படியே ஓடி போடு. பாரு, நிக்காத, ஓடி போடு.
போடுற ஆ ஆ ஆ நோ ப்ளீஸ், ராங் கொஸ்டின் வரக்கூடாது.
ஓட வரல எப்படி ஓடியா அதே மாதிரி ஓடி போடு. 3.75 லட்சம் அது மேடம் மேல வச்சுட்டு போ ராஜா.
ஆ ஓ என்ன
கம்பெனி சேர விட்டு பாக்கி
சாய் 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 உட்காரா உட்காரா பேட்டா உட்காரா பேட்டா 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 உட்காரா பேட்டா
உன்னை அடி சொல்றாங்க பாருங்க. டேய்
ஏய் பேட்டா உட்காரா.
கம்பெனி சேர வேண்டிய பாக்கி எவ்வளோ?
ஆ ஆ
அம்மா கம்முனு
3.75 லட்சம்.
ஆ ஆ
அப்படி மேடம் மேல வச்சுட்டு போட இப்போ காலை விழுந்து கும்பிடுறேன்.
ஓ நீங்க காலையில வைத்தாலும் மதியானமும் வைத்தாலும் உங்க பணம் வச்சாரா?
போ. ஆ ஆ
ஏ விஜயாத்த பையன், நாஜாத்த பையன், பொறுப்பா பையன், உள்ள போன பொட்ட பையன், என்ன பொல்லாத பணம் தான் மனைவி பிரியாதா?
ஏங்க உன்னை போய் போட்ட பையனுக்காக நீ சேர்ந்தாங்கிற ஒருவேளை உண்மையா?
ஓ ஏன் என்ன என்ன பொல்லாத பணம் என்ன? ஆ ஓ ஏதோ வந்த வணக்கம் வச்சுனா மாணவர் அடிக்கிறா பண்ணா?
டேய், எஜமான மரியாதை கொடுத்து பேசுறா. சரி, மாணவர் அடிச்சாரா?
ஆ உனக்கு கண்ணு முன்னாடி இருக்குதா பின்னாடி இருக்குதா?
நான் அவனை பார்க்கவே இல்லை. டேய், எஜமான அடிப்பா இருந்தா காவலுக்கார பையன் உத வாங்கி தான் ஆகணும்.
ஆ ஆ ஏதோ மரியாதை உனக்கு தருவேன்.
மரியாதை கொடுத்து பேசு. யாருங்க?
ஏன்னா உனக்கு தருவேனா?
ஏன் எப்படி எப்படி சொல்றா?
உன் திறமையா தனி திறமை. என்ன அவரே படாதா நீ? என்ன நீ எப்ப படாது?
எப்படிடா
என்ன சாதாரண ஆள் கிடையாது நீ, சாதாரண ஆள் கிடையாது.
சொல்றா?
என்ன நிக்க வச்சுலாம் அடிக்கிற, உன்னை படுக்க வச்சுலாம் அடிக்கிற.
என்னதான் சொல்றா?
என்ன வாதி நான் வாதியா? ஆ அதுக்காக சொல்றேன். என்ன இப்ப? ஆ ஓ மரியாதை
டேய் வாடா இங்க மேல வாடா
டேய் ராஜேஷ், வாடா, காலைல பாத்துக்கலாம்டா, காலைல பேசிக்கலாம்டா, வாடா வாடா மேல வாடா.
முக்கியங்க. ஓ டேய் என்னது? டேய் போடா.
எங்கடா?
என்னடா என்ன?
டேய் யாரா வா,
அதான்டா.
ஓ
ஒரு பெரிய மனுஷன் மரியாதை நீ மட்டும் இறங்கி போய் பேசிக்கிறா.
ஏய் உக்கார செவிடா போய் அதிகமா பாத்துக்கிட்டு நீங்க பெருமை சார் ஓத்தா.
ஏண்டா
ஏய் ஓத்தா பெருமை தான் பிள்ளைங்க பண்ணாமா?
ஒரு நாட்டாமக்காரனே போடா போத்தான்.
ஏய் நாட்டாம வராது.
தாய்
ஏய் என்ன என்ன?
நல்ல மனுஷன் அது கூட.
ஏய் நான் உன் மாதிரியா பாக்குறேன். உங்க அம்மால முன்னேற்றம் செருப்பத்தை ஓத்தா முன்னேற்றம் அவனை நானு
சரி
ஆணி நீருக்கு போறா,
ஓத்தா பார்த்து முதல்ல செவிடா போய் கம்முறா.
ஆணி ஆணி இருக்கு போறா.
ராஜேஷ்,
மேல வா.
ஆ டேய் காலையில பேச போறீங்க, அவன் பைக்கெட்டு போடுவீங்கடா.
காலைல பேசலாம் வாடா. என்னடா?
காலையில பேச போறீங்க, வேலை வரத்து நாலே பேர் தான் வரத்தாக்குது.
அடிமாட்ட வா.
மரியாதை முக்கியங்க, மரியாதை முக்கியம்.
ஆமா. ஆ
You respect, take respect, take respect.
you respect.
மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுப்பேன்.
ஓஹோ.
அடிக்க மட்டும் சொல்ல வரேன், அடிக்க மட்டும் சொல்ல வரேன்.
ஆ அடிமாட்டா.
சத்தியமா சத்தியமா.
டேய் சத்தியமா உங்க அம்மா தாலியா இருக்கா?
ஆ ஆ அப்படிதான் ஓட்டையா.
அடிமாட்டா. ஆ வாடாங்க.
இப்ப தெம்பா இருக்குமா உங்களுக்கு? இப்ப தெம்பா இருக்குமா உங்களுக்கு?
ஏன் எங்களுக்கு ஏன் தெம்பாக்குதா?
இல்ல அவர் அடிக்கும் போது உங்களுக்கு குழுகுள்ள இருக்குன்னா
எப்ப ஆச்சாரு அச்சாதானே எங்களுக்கு தெம்பா இருக்கும்.
எப்ப நீ முதல்ல இருந்து வர்றியா?
எப்ப ஒரு ஆச்சாரு எங்களுக்கு தெம்பா இருக்குது?
நீ ஊர்ல வரியா? இந்த ஊர் வந்துக்கிறியா நீ?
ஆமா, அவன் இருந்து வந்தான் இப்ப.
நீங்க அடிக்கலாம் ஐயா, நீங்க அடிக்கலாம். நீங்க யாரு? எப்படி யாரு? எங்க பார்த்தா உங்க பார்த்தா ஐயா, எங்க பார்த்தா உங்க பார்த்தா?
எப்படி சொல்ற?
ஆமா ஐயா, ஆட்டு வேலை உங்க பார்த்தா, ஆட்டு வேலை உங்க பார்த்தா, மாட்டு வேலை உங்க பார்த்தா, பறக்கிற பறவை உங்க பார்த்தா, நாய் வேலை உங்க பார்த்தா, நரி வேலை உங்க பார்த்தா, கோழி வேலை உங்க பார்த்தா, ஏன் குஞ்சு வேலை உங்க பார்த்தா?
சபாஷ். ஓஹோ, என் பெருமை. நாய் வாயில் கூட.
ஐயோ, கோழி குஞ்சு, கோழி குஞ்சு, கோழி குஞ்சு வேலை உங்க பார்த்தா ஐயா, மரியாதை ஐயா.
மரியாதை மரியாதை. டேய், ஆமா, அது இருமிலக்கு முன்பதாக வந்து இந்த அரியணை சுத்தம் செய்து மன்னர் எப்பொழுது வருவார் வருவார் என்று வழி மீது விழிவைத்து காத்துடைய காவல்கார கலப்ப கட்ட யார போட்ட?
ஆமா, சொல்ற பொட்ட. ஐயோ, சொல்லுவது உன்னோட பாடு, சொல்லுவது பாடு.
டேய், ஏன் தாமதம்?
ஆமா ஐயா, ஐயா இருவர் இருப்பதா பாரு, நாங்க இருவர் இருப்பது.
ஆமா.
நானே பரவாயில்ல, நொய்யாச்சு போயிட்டாங்கிட்டேன். ஏன் மச்சான் பாக்குறியா? ரேசு நேர்ச்சி உம்மால வெயில் தாங்க முடியாது.
யாரு யாரு டேய், அரை மணிக்கு வரும்போது மாமச்சன் ரெண்டு பேரும் வருவீங்க.
ஒரு பேச்சு மட்டும் சொல்லுங்க. ரெண்டு பேரும்.
உன் மாமா வந்த உன் மச்சாங்களா வர
ஓய் மச்சான், ஓய்.
டேய், யாரா கம்யூனிட்டியா? யாருக்கு ரத்தம் கொதிப்பு? இங்கே அவங்க ரோல் பண்ணுங்கிற
அடாத லெவுடு பாடிச்சு.
அது இங்க
ஊனாத்தனாரு ஊர் நாயோ மாமியார் ஊரு நகி தாத்தா. அபூப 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 அபூப. ஹோ வா வை, ஹோ வா வை, மே யா மே யா ஹோ வா வை.
ஏண்டா, நான் என்ன எருமாடா?
சாக்கடிக்குதுன்னு தெரியல.
நான் எருமாடா இல்ல கருமாடா இல்ல ஏறுமாடா?
ஆ ஆ ஆ
அட
ஏண்டா கம்யூனிட்டியா?
ஐயாச்சும் நடக்க மாட்டியே.
டேய் டேய், தனி குடுத்தியா?
ஆ
குட்டியில கை வச்சுனா அவர் அலறாரு. அவர் எந்த இடத்த கை வச்சு?
அட எங்க எத்தனை இது கம்ப்யூட்டர் பாடி வர நான் சொல்றா.
சொல்ல யாரு சொல்றா? யாரு சொல்றா? யாரு சொல்லப்பா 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 சொல்லப்பா.
நான் சொல்ல சொல்றேன், ஒண்ணு சொல்ல நானு நான் ஒண்ணு சொல்ல நான் பருப்பேன்.
பிரபு
அட பிரபு பிரபு ஐயோ நடக்கடா நீ.
யார் எட்டு வந்து? யார் எட்டு வந்து?
பொட்டிக்கார அவங்க பொண்ணு சல பொட்டிக்கார அவங்க பொண்ணு நான் கட்டிக்கிறேன். அப்ப அவர் என்ன ஆகுது?
மாமனார்
அதான் எங்க மாமனார் நாத்து கொதிப்பு.
சொல்லு.
கேளுங்க.
டேய்
சைலன்ஸ்.
ஏண்டா உக்காந்து தான் நான் கட்டிக்கிறேன், அப்ப என்ன அர்த்தம்? ஓ, அக்கா பொண்ணு நீ கட்டிக்கிற, அப்ப நான் மாமனார்.
ஆமா, அப்ப நீ என்ன ஆகுது?
மாமனார் தான். சரி தான்
அப்ப நானும் என்ன ஆகுது?
மச்சான் யார் மச்சான்?
வச்சா உனக்கு.
யார் மச்சான்?
அட வணக்கத்தை வச்சா.
யார் மச்சான்?
ஐயா அடிச்சு அப்படா பாடுவாளே.
பாடு போடு.
சரி கேளுங்க. கிளி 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 கிளி.
புளியா மரமா உழுகுறப்பா
ஆமா குழந்தைங்க கிளி கிளி பிடிச்சி ஆடிக்கிறேன் நானு.
ஏண்டா?
ஆ ஆ
ஆமா, அந்த தினமே டேய்
இரு, ஏன் தான் கத்தி கிடக்குறீங்க?
அதானா
டேய் கம்முடா கோபால. ஐயா
வாசகர்
ஒண்ணு உனக்கு முன்னாடி ரெண்டு பல்லு ஓய்ந்தா தான் ஒண்ணும் பிடிக்க முடியாது பழுகுது. அட எலிப்பல்லாம் எதுக்கு கத்தி கிடக்குறேன்னு கேக்குறேன் நானு. ஒரு மனசாட்சி இல்லையா உங்களுக்கு?
ஏண்டா? அதானா
நாங்க தான் பணம் வாங்கி மோத்து கட்டி கிடக்க வந்துக்கிறோம்னா நீங்களும் பணம் கொடுக்கறதுக்கு ஏன் கட்டி கிடக்குறீங்க? ஏன் கேளாண்டா நீ? அவனடா, இவனடா,
அந்த சபைக்கு வரும்பொழுது மாமா ரெண்டு பேரும் ஒற்றுமே வருங்க.
ஆமாங்க.
உங்க மாமா வந்துட்டா உனக்கு தாமதம்.
சைலன்ஸ். அம்மா நாய் கத்துற மாதிரி கத்திங்கிறான்.
ஒருத்த நாய யாரு யாரு யார் நாயா?
உன்னை சொல்ல மாட்டேன் நானு. என்ன உங்களுக்கு? நாம அவங்க அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அங்க கத்திக்கிறோம், நீங்க கத்திக்கிறீங்க. ஆச்சு அந்த பக்கம் இருக்குதுப்பா, பைபாஸ் அங்க வா, கதிக்கு வாங்க, கேளுங்க.
டேய், அந்த தினம் எனக்கு முன்பதாக வந்து இந்த அரியணை சுத்தம் செய்து மன்னர் எப்பொழுது வருவார் வருவார் என்று வழி
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க கேளுங்க ஐயா, நீங்க அவசரப்படாதீங்க. இது யார் கிராமம்? இது யார் கிராமம்?
நீதான் சொல்லணும்.
நம்ம தாய் கிராமம். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இதே கம்பெனில பசங்க ரோஜா ரோஜா வீடு ராஜா நம்ம நாடு காணணும்.
ஆமா.
அப்பெல்லாம் நான் எப்படி கத்து குட்டி நானு.
இப்ப
கத்து குட்டியா இப்ப வாரியா இருக்குது.
காது விட்டு அடிக்கிறப்ப.
டேய், அப்புறம் நீ கத்துக்குட்டி இப்போ கம்பெனி வாத்தியாரா?
அட கம்பெனி நான் வாஜாரா இருந்தா எனக்கு நீங்க தானே வாஜாரு. ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா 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 டேய் டேய் நல்லா நல்லா.
நெல் இல்லைங்க, இப்பதாங்க நாத்து விட்டுக்கிறேன். டேய் ஆளு சுடு சுடு குடுக்குறான் ஆளு.
டேய், ஆமா, அனுதினமும் எனக்கு முன்பதாக வந்து இந்த அறையை சுத்தம் செய்து மன்னர் எப்பொழுது வருவார் வருவார் என்று வழி மீது விடுவித்து காத்து காவல்கார கல்ப கட்ட யார போட யார போட்டா?
ஏய் ஆஹா என் நடிகர்ல ஒதித்த போட்டா
சொல்லாமா?
போகுது போகுதுங்க.
வா சொல்லு.
கேளுங்க.
ஏன் தாமதம்?
ஏன்டா காலத்தாமன்னு கேக்குறேன். சைலன்ஸ். உக்காருமா, உக்காரு, உக்காரு, உக்காரு. உக்காரு, கேளுங்க.
டேய், ஏன் தாமதம்?
அவசரப்பட்டு கேளுங்க.
ஏன் தாமதம்?
சைலன்ஸ், சைலன்ஸ். ஏன்டா காலத்தாமன்னு கேக்குறேன்.
ஆமா, ஏன் கேட்கல?
அட ஏன் கேக்குறேன் எஜமா? ஏன் கதை தான் எங்க ஊரே பாதி முடிஞ்ச இந்த ஊர்லயே மொழி வைக்க போறியா?
உங்க ஊர்.
சைலன்ஸ். ஆமாங்க.
டேய், நீ என்ன தவறு செய்த? எதுக்காக உனக்கு காரணம் என்னங்க?
ஏன்டா காரி முடிஞ்சாலும் கேக்குறேன். ஏன் கேக்குறேன் எஜமா? எனக்கா சின்ன வயசுல இருந்து ரொம்ப நாளா திருப்பதி போகணும்னு ஆசை எனக்கு.
திருப்பதிக்கா?
நம்ம எப்படா திருப்பதி போக போறோம்?
ஆமா.
திருப்பதியில இருக்கிற முருகரை பார்க்க போறோம். என்ன திருப்பதி போக போறோம்?
எங்க போறா? திருப்பதி எப்படி போக போறோம்?
திருப்பதி இருக்கிற முருகரை பார்க்க போறோம்.
திருப்பதி யாருக்கு?
முருகர் முருகர்.
திருப்பதியிலே கோவில் கொண்டிருக்காரு எம்பெருமான் ஏழுமலையான்.
சைலன்ஸ். ஏன் கல்யாணம்?
ஆமாண்டா,
அவர் தான் போன வருஷமே கம்பெனில பாய் கட்டி கம்பெனி விட்டு வேற கம்பெனி போயிட்டாரு.
ஏழுமலா.
கந்தூர் ஏழுமலை.
டேய் டேய், திருப்பதியிலே கோவில் கொண்டிருக்கிறானே எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன், வெங்கடாஜலபதி, கோவிந்தன், கோபாலன், பாண்டுரங்கன், பண்டரிநாதன், அவர்கள் அங்க இருக்காரு.
சைலன்ஸ். ஆமாங்க. சைலன்ஸ். ஆமாங்க ஆமாங்க. அவர் எப்படா போய் பார்க்க போறேன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை இருக்கு.
உனக்கு
பணம் தான் போய் பார்க்க முடியும்.
ஆமா.
என்னோட பணம் இல்லைங்க. எங்க அப்பா நான் பண்ணாரு போனாரு தென்னாரு எனக்கு ஒரு ஊர்ல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாருங்க.
என்ன ஊர்ல?
சனியில.
சனிலையா? என்ன சனி? ஆட்டு சனியா மாடு சனி?
இது போய் சேன. என்ன எஜமா, சென்னை மாநகர்ல எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாருங்க.
சென்னை மாநகரிலே உன்னை கேட்டு ஒரு அழகான பெண்ணை பார்த்து திருமணம் செய்தார்கள்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சொல்லு.
எஜமா, கல்யாணம் ஆனா எங்க இருக்கணும்?
கல்யாணம் ஆச்சுன்னா முத முத புது கல்யாணம் ஆச்சு, நேரம் மாமியார் வீட்டுக்கு போகணும்.
மாமியார் வீட்டுக்கு போறோம். மாமியார் வீட்டுக்கு போனதான் மாமியார் வீட்டுல 5 நாள் மறு வச்சாங்க. எனக்கு மாமியார் வீட்டுலங்க 3 நாள் மறு முடிஞ்சு போச்சுங்க.
உனக்கு சரி.
4 நாள் மறு இல்லையா? எங்க மாமனார் என்ன கூப்பிடுறாரு, மறுப்புள்ளியே மறுப்புள்ளியே, நீயும் ஏன் 2-3 நாள் வீட்டுல அகப்பட்டு கிடக்குற, வாயா திருப்பதிக்கு போய் வரலாம்.
என்ன?
எங்க மாமியார் என்ன கூப்பிடுறாரு.
வேற உண்மை.
எனக்கு தான் சின்ன வயசுல ரொம்ப நாள் ஆசையாச்சு சொல்லிட்டு மாமனார் கூப்பிடுறாரு நினைச்சுக்கிட்டு நானும் எங்க மாமனார பஸ்ல முன்னே ஏறி உட்காந்து நிஜமா.
சரி.
பின்னாடி சீட்ல இருந்து கண்டக்டர் டிக்கெட் கேட்டே வர்றாரு.
என்னன்னு
நான் என்ன சொல்றேன், மாமனாரே மாமனார் டிக்கெட் எடு மாமனார் நான் சொல்றேன்.
நீ சொல்ற?
அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, யாரு எத்தா என்ன மறுப்புள்ளிய நீ தான் டிக்கெட் தலையை சொல்லி அவரு சொல்றாரு.
மாமனாரு.
என்ன யார் திருப்பதி கூப்பிடுது?
மாமனாரு.
மாமனார் தான் திருப்பதி கூப்பிடுறாரு. மாமனார் பணம் எத்தான் திருப்பதி சொல்லிட்டு நான் சும்மா போயிட்டீங்க. எங்க மாமனார் நினைச்சுக்கிறாரு, உன் புது மறு புள்ள இப்பதான் கல்யாணம் ஆகுது, பணம் கத்து கத்தே தந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாமனார் சும்மா வந்துட்டாரு.
ஓஹோ.
மாமனார் சும்மா வந்துட்டாரு எஜமா. நாங்க எங்க மாமனார் பணம் ஏத்தும் போது பஸ் உள்ள குசு குசுன்னு பேசுதுமா. பின்னாடி சீட்டு இருந்து கண்டக்டர் டிக்கெட் கட்ட வந்தாரு. இது கண்டக்டருக்கு அது போய் ஊட்டிக்கிறா பழுகுது.
இந்த விஷயம்
கண்டக்டர் என்ன பண்ணாரு, எங்க மூஞ்சில தூணு காரி துப்பி.
ஏடா டேய்,
டேய்,
ஓ கண்டக்டர் எங்க மூஞ்சில தூணு காரி துப்பி.
கண்டக்டர் எப்படி தூக்குனாரு?
அட பாவி, டேய், பல்லு வளர்க்குறியா இல்லையா?
ஓ போன வாரம் வளர்க்கணுங்க நானு, அடுத்த வாரம் வளர்க்க நினைக்கிறேன்.
அடுத்த வாரம் வளர்க்காதப்பா, ஒரே ஒரு மாதம் கழிச்சு உங்களுக்கு வளர்க்கும்.
உங்களுக்கு சரி சரி, அது பேசி வந்து பிரிசுல மிச்சம் தானே எஜமா.
ஆமா ஆமா.
கண்டக்டர் எங்க மூஞ்சில கார் திருப்பி பஸ் விட்டு கீழே எங்க போறோம் ஆண்டாளு.
ஆ
கண்டக்டர் எங்க மூஞ்சில கார் திருப்பி பஸ் விட்டு கீழே இறங்கிட்டாருங்க.
ஆ
நாங்க என்ன சொல்லிட்டு வந்துருக்கோம், எங்க ஊருக்குள்ள நாங்க திருப்பதி போறோம் திருப்பதி போறோம் திருப்பதி போறோம் தண்டோரா போட்டு வந்துருங்க.
ஆ ஆ
சாமி பக்கத்து வீட்டுக்கு வந்தாக்கா என் பொண்டாட்டி மூஞ்சில காரி மேய்வா, ஊரு செலவுக்குள்ள மூஞ்சில காரி மேய்வா சொல்லிட்டு என்ன எஜமா மூளைக்கு வேலை கொடுத்தேன்.
ஆமா. ஆ
நான் பஸ்ல தான் நம்மளால திருப்பதி போக முடியல, நடப்பயணமா போய் வந்துடலாம் அப்படி சைலன்ஸ்.
ஆ நானு ஆமா.
நானும் என் மாமனார் நடப்பயணமா திருப்பதி கிளம்பிட்டீங்க.
சரி.
நேரா போனோம், சாமி பார்த்தோம், நல்ல தரிசனம் எஜமா.
ஆ
சாமி பார்த்துட்டு வெளியே வரோம், எங்களுக்கா பசி காது அடிக்குது எங்களுக்கு.
ஐயோ,
கார்த்திகை மாசம் கத்திரி வெயிலும் மண்டி மண்டி பொழக்குது.
கார்த்திகை மாசம், கார்த்திகை மாசம் மாணவர்.
கத்திரி வெயில் கத்திரிடா. நான் என்ன
ஏண்டா
ஏய்
ஓ
அப்ப சித்திரை மாசம் குளிர்னாலா?
கத்திரி என்பது சித்திர மாதம் மூதேவி.
கார்த்தி மாசம் கத்திரி, சித்திரை மாசம் உருளைக்கிழங்கு கொடுங்க.
டேய் சொல்லு.
எஜமா இந்த கத்திரி வெயிலுக்கு அதுக்கும் எங்களுக்கு பசி காது அடிக்குது எஜமா. இந்த பக்கம் பார்த்தா ஹோட்டல் கடை, இந்த பக்கம் பார்த்தா வெத்தலை பாக்கடை, எல்லாம் பக்தி கொடி தான் வராங்க, சாமி பாக்குறாங்க, அவங்க சாப்பிடுறாங்க, வெத்தலை பாக்கு வாங்கி போட்டு வீட்டுக்கு போறாங்க, பணம் திரும்ப செய்யறாங்க.
சரி. ஆமா ஆமா.
எங்களை அந்த பணம் இல்லையா? திருப்பதி ஹோட்டல் கடை போய் ஒரு இட்லி எவ்வளவு கேக்குறேன், ஒரு இட்லி கேட்டா 15 ரூபாய் சொல்றாரு ஹோட்டல் கடைக்காரர் ஒரு இட்லி.
ஒரு இட்லி.
பாக்கெட்ல கை விட்டு பார்த்தேன் எஜமா, முள்ளிங்கி போய் கேட்டா 5 ரூபாய் பில்ல தாங்குது, வேற துட்டு என்னன்னு கிடையாது. ஒரு இட்லி கேட்டா 15 ரூபாய் சொல்றாரு, 5 ரூபாய்க்கு பாதி இட்லி கூட வாங்கி சாப்பிட முடியாது சொல்லிட்டு சரி இட்லி தான் சாப்பிட முடியல, வெத்தலை பாக்காவது வாங்கி போடுமான்னு வெத்தலை பாக்கு கடைக்கு வந்துங்க. 2 ரூபாய்க்கு வெத்தலை வாங்கினேன், 2 ரூபாய்க்கு பாக்கு வாங்கினேன், 1 ரூபாய்க்கு சுண்ணாம்பு கேட்டேன். அதை கடைக்கார டப்பால எடுத்துன்னு சொல்றாரு சுண்ணாம்பு. நான் என்ன நினைச்சேன், ஆடி 1 ரூபாய்க்கு ஒரு டப்பா சுண்ணாம்பு வச்சுங்க நான் டப்போட தூக்கி கட்டுறேன். நான் பின்ன பின்ன உன் கொட்டையில தான் செய்யல ஹோட்டல எஜமா.
சாமாஜிகாதா நீ கோட்டையில.
நான் 2 வெத்தலை எடுத்துட்டேன், மாமனார் 2 வெத்தலை கொடுத்துட்டேன். நான் 2 பாக்கு எடுத்துட்டேன், மாமனார் 2 பாக்கு கொடுத்துட்டேன்.
சரிபாகம்.
இந்த சுண்ணாம்புல என்னத்த மாதிரி போறோம், அந்த டப்பா சுண்ணாம்புல பாதி சுண்ணாம்பு நான் வச்சுனா பாதி சுண்ணாம்பு என் மாமனார் வச்சுக்கிறாரு.
அதான.
டப்பா காலி கீழே போட்டோங்க. கொஞ்சம் அந்த சுண்ணாம்பு ரெண்டே ரெண்டு வெத்தலை தடவி நாங்க வாயில போட்டோமே.
ராஜா என்ன ரெண்டே ரெண்டு வெத்தலை தடவி நாங்க வாயில போட்டோமே.
என்னடா
இது சுண்ணாம்பு, புது சுண்ணாம்பு இருக்குது. எங்களால எரிச்சல் தாங்க முடியல. நாக்குல வந்து போய் சொல்லு ஊத்திக்கிட்டு ஒரு வாராவதி வரமா நான் எங்க மாமனாரும் நாங்க தொங்க போடுங்கிறங்க சொல்லு அப்படியே ஊத்துது.
ஐயோ,
அந்த நேரம் பார்த்து ஒரு நாய் ஒண்ணு நாக்கு தொங்க போடுங்க ஓடுது.
நாய்
அந்த வழியா ஓடுது. நாங்க என்ன நினைச்சோம், அடாடி இந்த நாய்க்கு நம்மள மாரி சுண்ணாம்பு துண்டு வைத்தியத்துக்கு அஞ்சுக்கிறா போறது நாக்கு தொங்க போடுதுன்னு. இந்த நாய் பின்னாடி போனோம் நம்மளுக்கு வைத்தியம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நான் எங்க மாமா நாய் பின்னாடியே ஓட ஆரம்பிக்கிறீங்க. இந்த நாயில போச்சு நேரா ஒரு முத்தோப்புல போய் பூதி செஞ்சுமா.
சரி,
அப்பதான் ஒருத்தன் உக்காந்து ஏந்து போறான் பொழுது. நாய் போய் முத்தோப்புல பூச்ச சும்மா கூடாது சைலன்ஸ். நாய் போய் முத்தோப்புல பூச்ச சும்மா கூடாது. இப்ப ஏந்து போட்டு பாத்துட்டியா, நாய் போய் ஒரு நாள் திருப்பி திருப்பி செஞ்சமா. எதுமா சைலன்ஸ். நாங்க என்ன நினைச்சோம், அடாடே சுண்ணாம்புக்கு வெய்தி இதான் வருது நினைச்சுக்கல. நாயை தெத்துட்டு எதுமா, நாயை தெத்துட்டியா, நானும் எங்க மாமனார் நாலு சிரிப்பு சிரிப்பு எதுமா, நான் எங்க மாமனார் நாலு சிரிப்பு சிரிப்புன்னு வச்சா எங்களுக்கா எரிச்சல் ரவை அடங்குச்சு.
இருக்குமா?
ஏன் கேக்குற எஜமா, எங்க மாமனார் நான் சொல்றாரு, மரப்புள்ளி மரப்புள்ளி மண்ணு சல மண்ணை துணால மறைய தோணும்.
ஆமா,
இந்த விஷயத்த யாருக்கிட்டே சொல்லாதுன்னு எங்க மாமனார் வந்து சொல்லாருங்க. நான் என்ன பண்ண, நேரா மாமியாருக்கு வந்து வாசப்பிள்ள காலத்து வச்சத்தான் என் பொண்டாட்டி வெளியே வரா.
சித்தா
சைலன்ஸ். அவ கேக்குறாங்க, என்னங்க திருப்பதியில போனீங்களே, லட்டு கிட்டு அது வாங்கி வராத வெறும் கையிட வரீங்களே அப்படின்னு ஏன் பொண்டாட்டி என்ன பார்த்து கேக்குறா.
சொல்லு என்ன? சரி,
அதுக்கு நான் என்ன சொல்றேன், யார் யாவோ நாங்க நேரா போனோம், சாமி பார்த்தோம், வீட்டுக்கு வந்துட்டோம், பசி காது அடிக்குது, சாப்பாடு சாப்பாடு போறீங்க நான் சொன்னேன்.
ஆமா, ஆமா, சாப்பாடு போட்டுக்கணும்.
அதுக்கு அவன் என்ன பண்ணிருப்பான், சாப்பாடு போட்டு கொடுக்கணுமா இல்லையா?
ஆமா, அது வந்து அதான்.
அதுக்கு அவன் அம்மா சாப்பாடு போட்டு கொடுக்கணுமா இல்லையா? அதுக்கு அவன் என்ன கேக்குறான், நீங்க மட்டும் பீ துண்டாம தூக்கு வந்துட்டீங்களா அப்படின்னு ஏன் போனாட்டு என்ன பார்த்து கேக்குறா. பாத்தியா, மாமனார் என்ன சொன்னாரு, மண்ண துண்ணாலும் மறைய துண்ணு சொல்லிவிட்டு ஊருக்கு முன்னாடி அவங்க பொண்ணான வந்து சொல்லிக்கிற நெக்ஸ்ட் எனக்கு வந்து தெரியுமா கோபம், யாரு இவன் படுவா ராஸ்கோலே, நான் மட்டும் துண்ண பீய உங்க அப்பா தாண்டி சேர்ந்து துண்ணு நானு.
ஆமா,
நடந்த கதை அவ்வளோ சொல்லுங்க. வீட்டுல இருந்து தொடர்பு தலைமையில ரெண்டு அடி அடிச்சு உனக்கு வீட்டுல வேலையில போட வெளியினால அவங்க புடிச்ச ஓட்டம் இங்க வந்து நிக்கிற சாமி.
என்னடா காலத்தாமன் கேட்டா ஒரு கட்டுக்கதை சொல்லி என் நேரத்தை வீணாக மூதாவி வராங்க.
வாய் இங்க சூட்டிங்க. குழந்தா இது பாருமா, குழந்தா இது பாருமா. ஏன் குழந்தாயும் தெரியுமே, கட்ட போல போட்டு வீட்டுல ஆங்கில மாட்டி வருது இல்ல. ஒரு புட்டி பால் போட்டாக்கா அது மான்னு விளையாடி கிடக்கு போகுது.
ஏண்டா
அது மாதிரி விளையாடுறது.
உனக்கு பாது போதுச்சுக்கா.
நான் கோழி பையில கட்டி தள்ளி போட்டு வருவேன் நானு.
தள்ளு தள்ளு வாங்க.
நம்ம கோழி எப்படி இருக்குதா?
வாங்க வாங்க.
சரி சொல்லு சொல்லு.
நான் யார்? நான்
நான் தான் ஒரு சொத்து கோல் சொல்லிங்கிறேன்னா அதையும் கேட்டு இந்த ஊ ஓடிக்கிறடா பாடு கோலு.
பாடு போடுறேன். யார் பாடு போடுறேன்? இது என்ன நாடு? நிடத நாடு.
யார் சொல்லுது? யார் சொல்லுது? I like யார் சொல்லுது? ஐயோ அம்மா, ஏன் வேலை போய் எந்த கால காலத்து கடா தெரியாதான்னு மூச்சு தமிழ்நாடு தமிழ்நாடு நிக்கிற.
டேய் சொல்றவா
சொல்றா. ஒண்ணு சொல்ல நானு. நானா சொன்னேன்? நானா சொன்னேன்? சொன்னாங்களா?
சொல்றாங்க.
அடிச்சு கிடப்படா நீ.
அச்சியா நீயா?
அடிச்சு கிடப்பீங்க. கிளி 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 கிளி.
அபாடி 56 தேசத்துக்கு நான் ஒரு பேரரசன். இந்த நிலநாட்டை ஆளக்கூடிய நல சக்கரவர்த்தி. நல சக்கரவர்த்தி.
நான் மெய்குவத்தி.
மெழுகுவத்தியா?
ஆமாங்க, நீங்க நல்ல சக்கரவர்த்தி, நான் 5 ரூபாய் மெய்குவத்தி.
சக்கரவர்த்தியா தெரியுமா?
என்ன ரேஷன் கடையில போடுவாங்களே சக்கரை.
சக்கரவர்த்தி டேய், சக்கரவர்த்தி தெரியுமா? மன்னனுக்கெல்லாம்
ஏன்டா கத்தி கிடக்குறாங்களோ?
டேய்
இருடா போட்டா.
இல்ல போட்டியா? டேய்
கேளுங்க.
என்ன சொன்ன? இருடா இருடா.
உன்ன இல்ல. டேய் சிரிக்காதடா தம்பி. டேய் சந்து பல்லா, அவன் மோசமான ஆள் அவன். என்னடா இப்படிக்கிறானே அடிக்கிறானேன்னு பாக்காத. அவன் மோசமான ஆள் அவன். கீழே இறங்கி வந்தானா உன் குஞ்ச கச்சிருவான். நெஞ்ச நெஞ்ச கச்சிருவான் சொல்லிக்கிறேன். போன வாரம் அப்படித்தான் ஆர்மி பக்கத்துல ஒரு பையன் குஞ்ச கஷ்டம்.
டேய், இந்த நிலநாட்டை ஆளக்கூடிய நலசக்கரவர்த்தி என்னுடைய மனைவி தமயந்தி.
ஆளு தமயந்தி.
எங்கள் இருவருக்கும் திருமணமாகி பல ஆண்டுகளாக முத்துச்சந்திரன் நீண்ட தேர்வு. டேய், நான் வணங்கக்கூடிய அன்னை ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரபல நாயகி அண்ணவனை துதித்ததால் அழகான ஒரு பெண் குழந்தை பெற்றுள்ளார்.
ஓ கோடி நாயகி. ஆமாங்க.
எனக்கு என்னுடைய மகன் பேர் தெரியுமா? நளாயினி.
ஓ நொளாயினி.
நளாயினியா?
என்ன பெண் குட்டியோ? பெண் குட்டியோ?
மலையாளம்
மலையாளம் அறியுமோ? நான் மலையாளம் அறியும்.
என்ன சொல்ற?
மலையாளம் அறியும், உருளைக்கிழங்கு அறியும், கருணைக்கிழங்கு அறியும், பீட்ரூட் அறியும், வெங்காயம் தக்காளி அறியும், மிக்ஸ் ஆயிடுச்சுன்னு அருவாமல்ல கை அறியும்.
ஹரியோம் ஹரியோம் ஹரியோம். அப்படி விசாசா தெரியுதா? டேய், இந்த நலநாட்டு ஆளக்கூடிய நலசக்கரவர்த்தி நாட்டு மக்களுக்கு யாதொரு குறையில்லாமல் செல்வ சிறப்பு ஆட்சி. என்னுடைய மனைவி தமயந்தி. எனக்கு இருப்பதே ஒரே ஒரு மகள், ஒப்பற்றவர்கள் மகள் நளாயினி.
ஆஹா.
டேய், என்னுடைய மகள் நளாயினி கன்னிப்பருவம் நீங்கி மங்கைப்பருவம் அடைந்து விட்டார்.
ஆமா ஆமா.
கால காலத்திலே அவனுக்கு ஒரு திருமணம் செய்ய வேண்டிய எண்ணம் கொண்டார். திருமண பேச்சு எடுத்தாலே வேண்டாம் வேண்டாம் என்று சொல்றார்.
வேண்டாம் சொல்றாளா, முனிமான் சொல்றாளா?
ஆயிரம் கோவிந்தமா சொல்றான்.
சரி சரிங்க.
திருமணமே எனக்கு வேண்டாம் என்று அவனே 56 நாட்டு மன்னர்கள் வந்தார்கள்.
சரி.
அனைவரையும் அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டார்.
அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டார்.
திருமணமே வேண்டாம் என்று சொல்லி விட்டார். என்ன காரணம்?
என்ன காரணம்?
புரிந்து கொள்ள முடியவில்லை.
முடியவில்லை.
இருந்தாலும் என்னுடைய மனைவி இருக்கிற தமயந்தி தமயந்தி அழைத்து நம்ம பொண்டாட்டியா?
தமயந்தி. நம்ம பொண்டாட்டி பார்க்கணுமா?
நம்ம பொண்டாட்டி கூட்டு கொள்ளாதா? கூடு கூடு கூடு.
அட, உங்களுடைய மனைவிங்க பார்க்க வேண்டுமா?
ஆமாண்டா. என்னுடைய மனைவி தமயந்தி அழைத்து இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்று கேட்க வேண்டும்.
ஆஹா. ஆமாங்க.
போறாங்க.
புறப்படு.